உங்களுடைய எதிரிகளை ஒரு இடத்திலிருந்து வெகு சீக்கிரமாக நீங்கள் துரத்த வேண்டும். அவர்கள் உங்கள் கண் முன்னால் இருக்கவே கூடாது என்று நினைத்தால் அதை மிக எளிய முறையில் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமக்கு வரக்கூடிய பல அழைப்புகளிலும் அன்பர்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தாங்கள் பணிபுரியக்கூடிய இடங்களிலும் சில இடங்களில் குடும்பத்திலும் இருக்கக்கூடிய எதிரிகளை தங்களுடைய கண் முன்னால் இல்லாமல் ஓடவிடுவது எப்படி என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இந்த எளிய முறையானது இன்றைய காணொளியில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த முறையை நீங்கள் சரியாக முறையாக செய்யும் பொழுது உங்களுடைய எதிரிகள் உங்கள் கண்முன்னே இல்லாமல் ஓடிப்போய் விடுவார்கள். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் எதிரியினுடைய ஏதாவது ஒரு பொருளை அவர்களுக்கு தெரியாமலோ அல்லது அவர் சம்பந்தப்பட்ட பொருட்களை உங்களுக்கு உதவக்கூடிய நபர்களின் உதவியாலோ எடுத்து வந்து விட வேண்டும். அவ் சட்டியில் போட்டு மூடி வைத்துவிட்டு தனியாக வைத்து விடுங்கள். அதன் பிறகு எந்த எதிரி உங்கள் கண்முன்னால் இல்லாமல் ஓடிப்போக வேண்டும், நீங்கள் இருக்கும் இடத்தில் இருக்கவே கூடாது என்று நினைக்கின்றீர்களோ அந்த எதிரியின் பெயரை தொடர்ந்து மூன்று அமாவாசை தினத்தில் மூன்று தனித்தனியான எலுமிச்சை பழத்தில் கருப்பு நிற பேனாவினால் எலுமிச்சை பழம் எலுமிச்சை பழம் முழுவதும் எழுத வேண்டும். எழுதி முடித்த பிறகு அந்த எலுமிச்சையை அன்றைய நாள் முழுவதும் வெயிலில் வைத்து காய வைக்க வேண்டும். இதேபோல மூன்று அமாவாசையிலும் செய்துவிட்டு மூன்று எலுமிச்சை கனிகளும் நன்றாக காய்ந்து சுருங்கும் வரை காய வைக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் எடுத்து வைத்துள்ள எதிரியின் பொருள்களுடன் சேர்த்து எதிரியைப் போல ஒரு பொம்மை செய்ய வேண்டும். எதிரியின் ஃபோட்டோ இருந்தால் அதை பொம்மைக்கு பக்கத்தில் வைத்துவிட்டு எருக்கம்பூ, ஊமத்தன் பூ, மஞ்சள் நெருஞ்சில் பூ இவற்றை அந்த பொம்மையைச் சுற்றி மூன்று வட்டங்களாக வைத்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் ஏற்கனவே எதிரியின் பொருள்களை வைத்திருந்த மண் சட்டியை எடுத்து அதில் தூபம் போட்டு அதில் நம்மிடம் கிடைக்கக்கூடிய ஆள் மிரட்டி மூலிகையின் தீபப்பொடியை போட்டு எதிரியின் பொம்மை நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இடத்திற்கு எதிரே வைத்து மூன்று முறை அந்த உருவத்தை சுற்றி காட்ட வேண்டும். காட்டி முடித்த பிறகு அந்த புகை போட்டுக்கொண்டு கையில் வைத்து நீங்கள் சுற்றிய மண் சட்டியை எதிரியின் தலைப்பகுதியில் கழுத்துடன் சேர்த்து வைத்து புகை அனைத்தும் அந்த முகத்தில் அடிக்கும்படி வைத்துவிட்டு பதினோரு முறை எதிரியின் பெயரை சொல்லி, நீ இந்த இடத்தை விட்டு ஓடிப்போக வேண்டும், என் கண் முன்னால் நிற்கக்கூடாது, இனி வரும் காலங்களில் நான் உன்னை பார்க்கவே போகக்கூடாது, இனி வரும் காலங்களில் நான் உன்னை பார்க்கவே கூடாது என்று சொல்லிக்கொண்டே இதை எதிரியின் முகத்தில் வைத்து அழுத்தி கொண்டே பதினோரு முறை சொல்ல வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்து முடித்த பிறகு எதிரியானவர் உங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் திணறி போய்விடுவார். எதுவும் பேசத் தோன்றாது. உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே பயம் வரும். உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே பயம் வர ஆரம்பித்துவிடும். இனம் புரியாத ஒரு பய உணர்வு அவர்களை ஆட்கொள்ளும்.